வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நிகழ்ச்சியுடன் பேசுவதற்காக போல் நண்பர்கள் அமைப்பை சார்ந்த வழக்கறிஞர் திரு வெற்றிச்செல்வன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
வடகிழக்கு பருவமழை தொடங்கிருச்சு. தொடங்கியது முதலே வந்து அதனுடைய தீவிரத்தன்மை வந்து பார்க்க முடியுது. ஏன் படிப்படியாக வந்து வந்த காலகட்டங்கள்லாம் பார்த்துருக்கோம், தொடக்கத்திலே இந்த அளவுக்கான தீவிரத்தன்மை ஏன்?
பருவமழை அப்படிங்கிறது அதனோட இயல்பை நம்ம அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நமக்கு மான்சூன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா இந்த இரண்டு காண்டினென்ட்டில் தான் வந்துட்டு இந்த மான்சூன் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வு அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இது ஒரு பிரத்யேகமான ஒரு கிளைமேட்டிக் கண்டிஷன். இப்போ மான்சூனுக்கான ஒரு அந்த இது செட் ஆகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கான சூழல் வந்து செட் ஆகுது. அப்போ அந்த சூழல் உருவாகுவதற்கு பல்வேறு விதமான இயற்கையாக இருக்கக்கூடிய அங்கங்கள், காரணிகள் அப்படிங்கிறது. அதில் ரொம்ப ரொம்ப இயற்கையான இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா கடலுடைய நீரோட்டம், காற்றினுடைய அந்த சர்க்குலேஷன் முறை. So atmospheric circulation as well as ocean circulation, இந்த இரண்டு சுழற்சி முறைகள் இருக்கு இல்லைங்களா, இவை ஒன்றோடு ஒன்று சார்ந்து எப்படி இயங்குதோ அதை பொறுத்தளவுக்கு தான் நமக்கான பருவமழை அப்படிங்கிறது இருக்குது, அதனுடைய இயல்பு தன்மை அப்படிங்கிறது. இது வந்து பல நூறு வருடங்களாக தொடர்ச்சியாக இதனுடைய இயல்புத்தன்மை மாறிக்கிட்டே அப்படிங்கிறது வருது. ஸோ கடந்த ஒரு 10,000 வருடங்களாக நம்ம அந்த ஹாலசின் பீரியட் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். இந்த ஹாலசின் பீரியடில் இருக்கக்கூடிய பருவமழையினுடைய அமைப்பு முறை அப்படிங்கிறது ஒரு மாதிரி கொஞ்சமாக ரெகுலேட் ஆயிருக்கு. அதில் கடந்த ஒரு 5000 வருடங்களாக இருக்கக்கூடிய பருவமழை வந்து நம்ம ஓரளவு கணித்து வந்திருக்கிறோம். அதான் நம்மளோட இலக்கியங்களில் பதிவாக இருக்கிறது. அப்போ பருவமழை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, நமக்கு வந்து அந்த 3 மாதங்கள், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இருக்குல்ல, அந்த 3 மாதங்கள் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பருவமழை அப்படிங்கிறது. அதான் நம்ம நார்த் ஈஸ்ட் மான்சூன்கிறோம். சவுத் வெஸ்ட் மான்சூன் இரண்டு விதமான இருக்குது. நமக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த நார்த் ஈஸ்ட். இப்போ இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூனை பொறுத்த வரைக்கும், இந்த வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் நமக்கான அமைப்பு முறையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை சார்ந்து இருக்கக்கூடிய சில இயற்கையாக இருக்கக்கூடிய அங்கங்கள் இருக்குது. இந்தியா டைபோல் எஃபெக்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், MOGன்னு சொல்கிறோம். அப்புறம் இந்த லானினா, எலினா இந்த அமைப்பு முறை, இவை இந்திய பசிபிக் கடல் சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளில் அங்கே இருக்கக்கூடிய இயற்கை சூழல் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, கடல் நீரோட்டம் எப்படி இருக்குது, காற்றினோட சுழற்சி மையங்கள் எப்படி இருக்கின்றது, அவை குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையாக இருக்கட்டும், இங்கே இருக்கும் நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய அமைப்பு முறைகள் எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கான மழை அப்படிங்கிறது. இப்போ என்ன பிரச்சனை ஆயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 20 வருடங்களாக காலநிலை மாற்றம் வேகமாக இருக்குது. இதன் காரணம் வந்து குளோபல் வார்மிங். பூமி சூடாகி கொண்டு இருப்பதனால டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அப்போ கடலுடைய தன்மை மாறிக்கிட்டு இருக்கு, கடல் சுழற்சியினுடைய தன்மை மாறிக்கொண்டிருக்கிறது, காற்றினுடைய தன்மை மாறி இருக்கு, காற்றினுடைய வரத்து குறைச்சிக்கிட்டு இருக்கு, இந்த காற்றினுடைய சுழற்சி முறையில் மாற்றம் ஏற்படுது. இவை எல்லாம் சேர்ந்தது புதிய விதமான மான்சூனை நமக்கு வந்து தருது. அதான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதை வந்து கணிக்க முடியுமா? இயல்பில் இருக்கக்கூடிய மாற்றத்தை நோக்கி இந்த பருவமழை அந்த சூழல் வந்து மாறுதுங்கும் போது அதை முன்கூட்டியே கணித்து இந்த காலகட்டங்களில் இந்த அளவுக்கான தீவிரத்தன்மை இருக்கும். எப்போதுமே வந்து பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் ஒரே மாதிரி இருந்தாலும் கூட இயல்பை மாறி இருக்குன்னு சொல்லி நம்ம கணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இயல்பை மாறி இருக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே ஆய்வு செய்து கண்டுபிடிச்சிட்டாங்க. வெதர் ஆட்ரிபியூட்டிவ் சயின்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இன்றைக்கி பூமி சூடாகி கொண்டிருப்ப புவி வெப்பமயமாதல் காரணமாக இயற்கை அங்கங்கள் கடுமையாக மாறிக்கொண்டு வருகிறது. அதில் முக்கியமாக குறிப்பாக மான்சூன் வந்துட்டு ரொம்ப மாறி பருவமழை அப்படிங்கிறது பல்வேறு விதங்களில் மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது IPCC தங்களுடைய ஆய்வு அறிக்கையில் தந்திருக்காங்க. 2021ஆம் ஆண்டு inter government panel on climate change என்கின்ற ஒரு ஆய்வறிக்கை வெளியிடுறாங்க. ஐக்கிய நாடு சபை கீழாக இருக்கக்கூடிய அவை அதில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, மான்சூன் தன்னுடைய இயல்பு நிலையை மாறிக்கொண்டு வருகிறது, இதுக்கு பூமி சூடாகுவது ஒரு முக்கியமான ஒரு காரணம் அப்படிங்கிற. இரண்டாவது நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவால் என்ன, இந்த மாறுதல் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, மழையினோட தன்மையில் பெரிய அளவில் மாறுதல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கும்போது, ஆனால் இது முன்கூட்டியே கணிப்பதற்கு எந்த அளவுக்கு மழை பொழியும் அப்படிங்கிற கணிப்பதற்கான இருக்குன்னா அது பெரிய சேலஞ்சிங்கான விஷயம். ஏன்னா டிராபிக்கல் மான்சூனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து அது கணிக்க முடியாது. ஏன்னா இதில் நிறைய ஃபேக்டர்ஸ் வந்துட்டு வேலை செய்யுது. ஸோ அப்போ இந்த எல்லா ஃபேக்டரையும் சேர்த்து வச்சு நம்ம ஒரு கிளைமேட்டிக் மாடல் வந்து நம்ம உருவாக்கணும். இந்தியாவில் IIT பூனேயில் வந்து அதை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் அதுக்கான முழுமை பெறவில்லை. ஸோ இந்தியாவுக்கான ஒரு கிளைமேட்டிக் மாடல் அப்படிங்கிறது கிடையாது நமக்கு.
ஓகே. வடகிழக்கு பருவமழையில் எந்த அளவுக்கான மழை பெய்யும், எந்த அளவுக்கான மழை பெய்யும், அதை வந்து தற்போது இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நியூ நார்மல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது எந்த அளவுக்கு மாறி இருக்கு?
நியூ நார்மல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா ஒரு குறிப்பிட்ட சில மணி ஷார்ட் டேர்மில் வந்து அதிகமான மழைப்பொழிவு இருக்குல்ல, ஒரு குறுகிய கால இடைவெளியில் வந்து அதிகப்படியான மழைப்பொழிவு, மேக வெடிப்புன்னு நம்ம வந்து சொல்லுவோம், நீரடி அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதாவது என்னென்னா குறிப்பிட்ட நிலப்பகுதிக்குள்ளாக ஒரு 10 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது கொட்டி தீக்குதுல, இதை நம்ம மேக வெடிப்பு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த மாதிரி தன்மை அதிகரிக்கும். முன்னாடி நமக்கு பருவமழை அப்படிங்கிறது நிறுத்தி நிதானமாக 3 மாதம் நமக்கு வந்து பெய்யும்.
அதாவது இந்த 3 மாதம் வந்து எவ்வளோ ஒட்டுமொத்தமாக பெய்யும், இப்போ எவ்வளோ வந்து மாறி இருக்கு?
அது வந்து இனிமேல் ரெக்கார்ட் பிரேக்கிங்காக தான் இருக்கும்.
ஓகே.
நம்ம கடந்த காலங்கள் நமக்கு பதிவான மழை அளவை விட அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும். அது ஒவ்வொரு வருடமும் அது இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகும். அதாவது காலநிலை மாற்றம் உங்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய இயற்கை சூழல் இருக்குங்களா, அதை வந்து அதிகப்படுத்தும். வெயில் இருந்துச்சுன்னா வெயில் அதிகமாக்கும், குளிர் இருந்துச்சுன்னா குளிர் அதிகமாக்கும், மழை காலத்துல இருந்து மழை வந்து அதிகம். இப்போ நமக்கு மழை காலம் ஆரம்பிச்சிச்சு, கரெக்டாக புரட்டாசி முடிஞ்சு நமக்கு வந்துட்டு ஐப்பசி வந்துருச்சுங்களா. அப்போ இப்போ ஐப்பசி கார்த்திகை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான மழை இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ இந்த காலகட்டத்தில் இயல்பாக இந்த மழை காலகட்டம் அதோட தன்மை மாற்றும். அப்போ அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். அப்போ கடந்த காலங்களில் பதிவானதை விட தற்போது மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். அடுத்து வரும் காலங்களில் இது அதிகரித்து கொண்டு தான் போகும். காலநிலை மாற்றம் இந்த பாதிப்பை தான் ஏற்படுத்தி கொண்டு வருகிறது.
ஓகே. தென்மேற்கு பருவமழைக்கும் வடகிழக்கு பருவமழையும் வந்து பெய்யக்கூடிய மழை அளவு இருக்குல்ல, இங்கே எவ்வளோ பெய்யுதோ அதே அளவுக்கு இங்கே பெய்யுமா, இல்லை அதை ஒப்பிடவே கூடாதா?
இல்லை, இது ரெண்டுமே வேறு வேறு ஒரு தனித்தனியாக இயங்கக்கூடிய ஒரு இயற்கை அமைப்பு முறை தான். வந்து நான் முன்பே குறிப்பிட்டது போல் காற்றினுடைய சுழற்சி அமைப்பு, அந்த அட்மாஸ்பியர் சர்க்குலேஷன், அதே போல் ஓஷன் சர்க்குலேஷன், இது ரெண்டு வேலை செய்யுது. என்னென்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் அது எந்த பக்கமாக அது செயல்படுது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும். இப்போ நார்த்தன் ஹெமிஸ்பியர்லேருந்து வரக்கூடிய காற்று மண்டலம் இருக்கு இல்லைங்களா, அவை உருவாக்கக்கூடியதை நம்ம வந்து நார்த் ஈஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் சதர்ன் ஹெமிஸ்பியர்லேருந்து வரக்கூடிய காற்றினுடைய தன்மையின் காரணமாக தான் சவுத் ஈஸ்ட் மான்சூன் வருது. அப்போ இதற்கான இயல்பு தன்மை அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா நம்ம பூமியினோட வெதர் பேட்டர்ன் அப்படிங்கிறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடானது.
இதில் நிறைய அமைப்பு முறை இருக்குது. அதனால ஒவ்வொரு ஏரியாவிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதி சார்ந்து இருக்கக்கூடிய காற்றினுடைய சுழற்சி அமைப்புக்கு ஒவ்வொன்றும் நம்ம பேர் வைக்கிறோம். ரோஸ்பெரி வின்ஸ்ன்னு பேர் வைக்கிறோம், ட்ரேட் வின்ஸ்ன்னு வந்து பேர் வைக்கிறோம். ஏன்னா அந்தந்த பகுதியில் அந்த காற்றினுடைய சுழற்சி மையங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பொறுத்து தான். ஸோ ரொம்ப இயல்பான விஷயங்கள் தான். அப்போ ஒரு பகுதியில் வந்துட்டு கடலுடைய நீரோட்டம் எப்படி இருக்குது, கடலுடைய வெப்பம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, அந்த பகுதியில் இருக்கிற காற்றினுடைய வெப்பத்தன்மை எப்படி இருக்குது, அவை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இயற்கை அமைப்போடு எப்படி ரியாக்ட் பண்ணுது, இதை பொறுத்து தான் மழைப்பொழிவு அப்படிங்கிற. அப்போ உங்களுக்கு சவுத் வெஸ்ட் ஆகட்டும், நார்த் வெஸ்ட் மான்சூன், இதுக்கு இதனுடைய அமைப்பு முறை வேறு வேறாக இருக்கின்றது. நிச்சயமாக இவை வேறு வேறு தன்மையில் தான் இயங்கிக் கொண்டு வருகிறது.
இப்போ தான் தொடங்கி இருக்கு வடகிழக்கு பருவமழை. ஆனால் அணைகள் நிரம்பிருச்சு. சென்னையில் இருக்கக்கூடிய ஏரிகள், பெரும்பாலான ஏரிகள் வந்து நிரம்பி அதை வந்து அடுத்தடுத்த கட்டங்களாக திறக்க வேண்டிய சூழலும் வந்துருச்சு. தொடக்கத்திலேயே இந்த அளவுக்கான மழைனா போக போக வந்து இதனுடைய தன்மை அதிகரிச்சுட்டே போகுமா? நீங்கள் சொல்லக்கூடிய 2 மாதம்
அதிகரிச்சுட்டு நிச்சயமாக அதிகரிச்சுட்டே போகணும். நீங்கள் இன்னொரு விஷயம் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய கட்டுமானங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, கடந்த ஒரு 100 வருடங்களாக நாம் செய்திருக்கக்கூடிய கட்டுமானங்கள் எல்லாமே பூமியினுடைய சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது 13 டிகிரி செல்சியஸில் இருக்கும்போது கட்டுப்பட்டது. நான் சொல்ல குளோபல் ஆவரேஜ் சொல்கிறேன். அப்போ தமிழ்நாட்டினுடைய ஒரு ஆவரேஜ் டெம்பரேச்சர்னு வச்சுன்னா 34, 36ன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சராசரி இந்த வெப்பநிலைக்கு என்ன மாதிரி மழைப்பொழிவு இருக்கும், அதற்கு ஏற்ற அளவில் இருக்கக்கூடிய நீர் அமைப்பு முறையை தான் நம்ம வச்சிருக்கிறோம். நீரியல் சார்ந்திருக்கக்கூடிய ஹைட்ராலஜிக்கல் சிஸ்டம் தான் நம்ம வந்து உருவாக்கி வைத்திருக்கிறோம். ஆனால் இப்போது அது பிரீச் ஆயிருச்சு. இப்போ நாம் எந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கோம், 14.5 டிகிரி செல்சியஸ், 1.5 டிகிரி செல்சியஸ் அதிகமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு புதிய உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். கடந்த 8 லட்சம் வருடங்களில் யாருமே பார்த்திராத புதிய அமைப்பு முறையில் நாம் இருக்கிறோம். ஸோ 2024 அது வந்து பிரீச் ஆயிடுச்சு. அப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த புதிய அமைப்பு முறை புதிய விதமான ஒரு நியூ நார்மல்ஸை உருவாக்குது. அதான் நீங்கள் சொன்னீங்களா, நியூ நார்மல்ஸை உருவாக்கு. அப்போ புதிய விதமான மழை அமைப்பு, புதிய விதமான ஒரு வெயில் தன்மை, புதிய விதமான ஒரு சைக்ளோன் தன்மை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாக்கி கொண்டது. அப்போ இதற்கு நம்முடைய எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய அமைப்பு முறை செயல்படுமா அப்படிங்கிறத கேள்வி. அப்போ அதை நாம் மேம்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது, அதுக்கேற்ற மாற்றி அமைக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ ஏரிகளாக இருக்கட்டும், குளங்களாக இருக்கட்டும், நம்மளுடைய ரெயின் வாட்டர் ஸ்டாம் சிஸ்டமாக இருக்கட்டும், இவை எல்லாமே கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய இயற்கை சூழல் அமைப்புக்கு ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்டது. அவை இன்றைக்கு தாங்குமா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்வி. அதனால தான் மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது இருக்குது.
நீங்கள் குறிப்பிட்டது போலவே கடந்த காலத்திற்கேற்றவாறு அமைக்கப்பட்ட நீர்நிலைகள் வந்து தூர்வாரப்படுதா அப்படிங்கிற கேள்வி மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. ஒவ்வொரு மழை காலகட்டம் வரும்போதும் வந்து தூர்வாரி இருந்தால் இன்னுமே வந்து அந்த நீர்நிலைகள் வந்து தண்ணி இன்னும் அப்சர்வ் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறாங்க. சரியான வகையில் வந்து தூர்வாரப்படுதா?
நீங்கள் சொல்கிறது ரொம்ப முக்கியமான. ஏன்னா நாம் சவுத் ஈஸ்ட் சிவிலைசேஷனை பொறுத்த வரைக்கும் ஹைட்ராலஜிக்கல் சிவிலைசேஷன் சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய நீர் மேலாண்மை அறிவு இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய ஒரு பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரெடிஷன் நாலேஜ். அப்போ அவை வந்து சமீப காலத்தில் அழிந்து வருகிறது. அர்பனைசேஷன் அது ஒரு முக்கியமான ஒரு காரணியாக இருக்குது. அப்போ அந்த இதில் அழிவு ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த நீரியல் சார்ந்து இருக்கக்கூடிய நிறைய விஞ்ஞான ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகளை நம்ம இழந்து விட்டோம். அதுவும் பிரச்சனை நம்பர் 1. இரண்டாவதாக இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய நீர்நிலைகள் அதனுடைய பாதுகாப்பு தன்மை, அதை முறையாக பராமரித்தல் அப்படிங்கிறது போதுமானதுக்காக இல்லை. அதெல்லாம் அதனால் இப்போ நம்ம வெட்லேண்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்லாம் நம்ம தனியாக கொண்டு வந்திருக்கோம். அந்த ரூல்ஸ் படி வந்திருக்கக்கூடிய நிறைய செயல்பட தன்மை போதாமைகள் இருக்கின்றது. அப்போ தற்போது இருக்கக்கூடிய நீர்நிலை மேலாண்மை அப்படிங்கிறதுல போதாமை நிச்சயமாக இருக்கின்றது. ஆனால் அதை நாம் சரிப்படுத்தி ஓரளவுக்கு இந்த மேலாண்மை மூலமாக இந்த சிக்கலிருந்து நம்ம பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு நீர்நிலைகள் அப்படிங்கிறது இருக்குது, அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹைட்ராலஜிக்கல் சிஸ்டம் அப்படிங்கிறது. அப்போ அதை முறைப்படுத்த வேண்டிய தேவை நிச்சயமாக இருக்கின்றது.
கடந்த 2-3 நாட்களாக பார்க்கும்போது மலைப்பகுதிகள் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து கடுமையான மழை, அதை வந்து நம்ம தேனி பக்கம் எடுத்துட்டாலும் சரி, கோயம்புத்தூர், அதே போல் ஈரோடில் இருக்கக்கூடிய பல்வேறு மலைப்பகுதியில் கடுமையான மழை. ஸோ மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து இந்த பருவமழை காலகட்டங்கள் அதிகமான மழை பெய்யுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது
ஆமாம், இந்த வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கட்டும் அதிகமான மழைப்பொழிவு இருக்குது. இப்போ அதே போல் தான் இமயமலை சார்ந்திருக்கக்கூடிய உங்களுக்கு சவுத் வெஸ்ட் மான்சூனில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இமயமலை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே கடுமையான மழை வெள்ளம், அது உத்தரகண்டாக இருக்கட்டும், ஜம்மு அண்ட் காஷ்மீராக ஹிமாச்சலாக இருக்கட்டும், பஞ்சாபாக இருக்கட்டும், நார்த் ஈஸ்ட் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான மழை வெள்ள பாதிப்பு அப்படிங்கிற.
ஹிமாச்சல்
அப்போ மழை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகளில் இயல்பாக மழையினுடைய வரத்து அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அதே தான் நமக்கு நமக்கு வெஸ்டர்ன் காட்ஸை பொறுத்த வரைக்கும். அப்போ மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது இயல்பாக இருக்குது. அப்போ அதற்கேற்ற மாதிரி நம்ம எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது இருக்குது.
இதில் வந்து நீங்கள் நம்ம முன்னாடி குறிப்பிட்டது மாதிரி வட மாநிலங்களில் வந்து அதிக அளவில் மேக வெடிப்பு பார்த்துருந்தோம். இங்கேயும் அந்த மேக வெடிப்புகள் வந்து உருவாகுமா? நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
உருவாகும். இந்த மேக வெடிப்பு ஏன் உருவாகுது அப்படின்னு அடிப்படையில் என்னென்னா, உங்களுக்கு நீங்கள் குளோபல் வார்மிங் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலுடைய வெப்பத்தன்மை அதிகரித்து வருகிறது. கடலுடைய வெப்பத்தன்மை தண்ணி சுட வச்சா என்ன ஆகும்? உங்களுக்கு நீராவி ஆகும் இல்லையா? அதான் உங்களுக்கு மேகமாகுது. அப்போ அதிகப்படியான மேகங்கள் உருவாக உருவாக அதிகமான மாய்ஸ்சர் கண்டென்ட் அதுலேருந்து அதிகமான மேகம் வந்து உங்களுக்கு அதிகமான மழைப்பொழிவை வந்து தருகின்றது. அப்போ இயல்பாக உங்களுக்கு குளோபல் வார்மிங் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான மழைப்பொழிவை நமக்கு மழை காலத்தில் தரும், வெயில் காலத்தில் அதிகமான வெயிலை தரும். ஸோ இந்த இரண்டு விதமான அதே நேரத்தில் உங்களுக்கு இடிமின்னல் தாக்குதலும் இருக்கும். ப்ரீ மான்சூனில் வந்து பார்த்தீங்கன்னா இடிமின்னல் தாக்குதல் பார்த்துருக்கோம். 5 விவசாயிகள் இறந்து போனதை வந்து நம்ம வந்து பார்த்தோம்.
கடலூரில்
அதுக்கு முன்னாடி 2 குழந்தைகளை நாம் இழந்து போனோம். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் ஏன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளோபல் வார்மிங் முக்கியமான ஒரு காரணம். அப்போ கடலுடைய வெப்பத்தன்மை உங்கள் அதிகரிக்க அதிகரிக்க அதிகப்படியான மழைப்பொழிவு நமக்கு நிச்சயமாக இருக்கும்,
அங்கே வட மாநிலங்களை போன்று இங்கேயும் வந்து மேக வெடிப்புகள் வருமா? ஏன்னா அங்கே திடீர் திடீர்னு வரக்கூடியதை வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இங்கேயும் அந்த மாதிரி சூழல் இருக்குமா?
வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குறிப்பிட்ட பகுதியில் அதிகமான மழைப்பொழிவு நம்ம கடந்த காலத்தில் பாருங்க, கடந்த வருஷம் வந்து நம்ம நுங்கம்பாக்கத்தில் வந்து பார்த்தோம்.
மலைப்பகுதின்னு இல்லாமல் பொதுவாக எல்லா இடங்களையுமே மேக வெடிப்பு இருக்கும்.
எல்லா இடத்துலையும் அதுதான் இங்கே இருக்குது. காலநிலை மாற்றம் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் மட்டும்தான் மழைப்பொழிவு அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு காரைக்காலாக இருக்கட்டும், வந்துட்டு காயல்பட்டினமாகட்டும், அங்கே 96 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் பதிவாக இருக்குங்களா.
கிருஷ்ணகிரி, தருமபுரி.
ஸோ அப்போ எதிர்பாராத இடங்கள்ல வந்து இருக்குது. இப்போ தமிழகம் எங்கேயுமே பரவலாக நாம் வந்து பார்க்குறோம் இல்லைங்களா. அப்போ மழைப்பொழிவு அப்படிங்கிறது இந்த பகுதியில் மட்டும்தான் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த பகுதியில் வேணாலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எந்த பகுதியில் வேணாலும் இந்த மேக வெடிப்பு உருவாகுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது.
ஓகே, அரசாங்கம் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து முன்னெடுக்கணும்? பல்வேறு திட்டங்கள், பல்வேறு முன்னெடுப்புகள் இருந்தாலும் கூட இன்னும் அந்த இம்ப்ளிமெண்டேஷனில் வந்து காலம் தாழ்த்தப்படுதா இல்லை என்ன நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது? ரெண்டு அரசாங்கமே.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸாக நம்ம வந்து நிறையா செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அதாவது அறிவியல் ரீதியாக காலநிலை மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, அதனோட பாதிப்பு இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படின்னா அறிவியல் ரீதியாக இருக்கக்கூடிய நகர்வுக்கு நம்ம வந்துட்டோம். கொள்கை அளவில் வந்து நம்ம ஏற்றுக்கொண்டோம். தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும், இந்திய அரசாங்கத்தை பொறுத்த கொள்கை அளவில் வந்து காலநிலை மாற்றம் ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்றது, அது பாதிப்பு எதிர்கொள்ள வேண்டும். இப்போ அடுத்து நிர்வாக ரீதியாக இதில் நாம் நிறைய வேலைகள் செய்ய வேண்டிய ஒரு தேவையாக இருக்குது. இன்ற அளவிலுமே வந்து பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அது வந்து என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டோட தனியான வேலை அப்படிங்கிறது தான் இருக்குது. அப்படி இல்லாமல் அது எல்லா டிபார்ட்மெண்ட்ஸினுடைய வேலையாக மாற வேண்டும். அது
மழை வரும்போது அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் தான்.
அப்படி ஒரு ஷார்ட் டேர்ம் மெஷர்ஸ் தான் இருக்குது. எங்கெங்கே நம்ம தண்ணி தேங்கி நிற்கும், ஸோ அங்கே பம்ப் வச்சு அதை நம்ம வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஒழிய, இது வருடந்தோறும் நம்ம செய்ய வேண்டிய ஒரு ஹைட்ராலஜிக்கல் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த நீரியல் மேலாண்மை சார்ந்து இருக்கக்கூடிய பணிகளை செய்ய வேண்டும் ஒரு பார்வை இருக்குங்களா, அது நம்மகிட்ட இல்லை. அதே போல் காலநிலை மாற்றம் பல்வேறு விதமான சூழலை மாற்றி அமைத்து கொண்டு வருகிறது. அது என்ன மாதிரி மாற்றம் நிகழ்ந்து கொண்டு வருகிறது, அதுக்கேற்ற மாதிரி எப்படி கட்டுமானங்கள் உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற பார்வை இருக்குங்களா, அந்த பார்வை அப்படிங்கிறது இன்னும் உருவாக்கப்படவில்லை.
அதுலேயே வந்து டிஃப்ரென்ஷியேட் வேணுமா? மலைப்பகுதியில் ஒரு மாதிரியான கட்டுமானம், அதுக்கு தகுந்த மாதிரியான முன்னெடுப்புகள் தேவை. கடலோர மாவட்டங்களில் அதுக்கு தகுந்த மாதிரியான முன்னெடுப்புகள் தேவைன்னு இருக்கும்.
நிச்சயமாக அது வல்னரபிலிட்டி அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த பகுதியில் காலநிலை மாற்றம் என்ன மாதிரி பிரச்சனை உண்டாக்கும்.
தாக்கத்தை ஏற்படுத்தும்.
நம்மளுடைய அண்ணா யூனிவர்சிட்டி இருக்காங்களா, அவங்களுடைய கிளைமேட் ஸ்டுடியோ வந்து ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்காங்க, கிளைமேட் ப்ரொஃபைல் வெளியிட்டிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலும் காலநிலை மாற்றத்தின் காரணமாக என்ன பிரச்சனை உண்டாகக்கூடும் அப்படிங்கிறதுக்கான ஆய்வறிக்கை தந்திருக்காங்க. எந்த பகுதியில் உங்களுக்கு வறட்சி வரும், எந்த பகுதியில் வந்துட்டு நீர் வறட்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது, எங்கே உணவு வறட்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அவங்க ஆய்வு செய்திருக்காங்க. அப்போ அதன் அடிப்படையில் டிஸ்ட்ரிக்ட் கிளைமேட் ஆக்ஷன் பிளான் நம்ம உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. பஞ்சாயத்து லெவலான கிளைமேட் ஆக்ஷன் பிளான் உருவாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இப்போ மாநில அளவிலான கிளைமேட் ஆக்ஷன் பிளான் வந்து அப்கிரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி திட்டங்களை உருவாக்குவது ரொம்ப தேவை இருக்குது. அப்போ பஞ்சாயத்து அளவில் இதற்கான நம்ம செயல் திட்டங்கள் வேணும். அதன் மூலமாக தான் நீங்கள் வந்து பொதுமக்களை வந்து பாதுகாக்க முடியும்.
ஓகே, பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கு. எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்கிறது ஒரு மிக முக்கியமான கேள்வி. நீங்கள் பல்வேறு குறியீடுகள், பல்வேறு விஷயங்களை வந்து ஒப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. எனக்கு வந்து பல்வேறு விஷயங்கள் பந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.